மஞ்சள் காமாலை முதல் மலட்டுத்தன்மை வரை போக்கும் கீழாநெல்லியின் மருத்துவ குணங்கள். மஞ்சள் காமாலை நோயை சரி செய்யும். மஞ்சள் காமாலைக்கு மிக சிறந்த மருந்து கீழாநெல்லியே. இதற்கு சிறுநீரை பெருக்கும் சக்தி உண்டு. கண் சம்பந்தமான நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். தீராத தலைவலியை தீர்க்கும் வல்லமை கீழாநெல்லிக்கு உண்டு. இது கல்லீரல் சம்பந்தமான நோய்களை கூட சரி செய்யும். சொறி, சிரங்கு போன்ற பிணிகளை போக்கும். உடல் சூட்டால் உண்டான கட்டிகள், வீக்கங்கள் ஆகியவற்றை கரைக்கும். இரத்த சோகையை சரி செய்யும். கல்லீரல் பாதிப்புகளை தடுக்கும். மலட்டுத்தன்மையை போக்கும். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தும் சக்தி கீழாநெல்லிக்கு உண்டு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். கூந்தல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும். இயற்கை நோய்களை போக்கும் அதி அற்புதமான மூலிகைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இயற்கை நமக்களித்த மூலிகைகளை நாம் சரியாக பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் வாழ்வோம். இப்படி எத்தனையோ நன்மைகளை கீழாநெல்லி தந்தாலும் கூட டாக்டர்களின் முறையான ஆலோசனையை பெற்று சாப்பிடவும்.